தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட ஆலோசனை கூட்டம் இன்று செஞ்சியிலே நடைபெற்றது. இதிலே மாற்று சங்கத்தை சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள் உட்பட மாவட்ட பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு தங்களை இந்த பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார்கள். அவர்களை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வருக வருக என்று வரவேற்றது. அதைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள் சார்ந்து இந்த கூட்டத்திலே கலந்து ஆலோசிக்கப்பட்டது. குறிப்பாக எங்களது வாழ்வாதார கோரிக்கை என்று சொல்லக்கூடிய இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக அறிவிக்க வேண்டும். ஆனால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அவரிடம்தான் பெற முடியும் என்ற ஒரு வாய்ப்பாக இதை எண்ணி காத்து கொண்டிருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளில் அவர் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக அந்த ஓய்வூதியத்திற்கு ஆராய்வதற்கான குழுக்களை எல்லாம் அமைத்திருக்கிறார். அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் அந்த குழுக்கள் ஓய்வூதியம் சார்ந்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு என்ற அடிப்படையிலே நாங்கள் எல்லாம் அந்த குழுவிலே நேரடியாக சென்று எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த இடைக்கால அறிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது. விரைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முழு அறிக்கையும் பெற்று ஒரு ஆறரை லட்சம் குடும்பங்கள் உங்கள் அறிவிப்புக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை விரைவாக அறிவிக்க வேண்டும் என்று ஒருமனதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் வேண்டுகோள் விடுப்பதென இந்த செஞ்சி கூட்டத்திலே விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இன்னொரு விஷயம் வைரலாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக லட்சக்கணக்கான கட்டாய கல்வி சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் கூட இந்த பணி பாதுகாப்பற்ற நிலை உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்பட்டிருக்கிறது. மிகுந்த கலக்கத்தில் இருந்தார்கள். தமிழ்நாடு அரசும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் மாண்பு முதலமைச்சரும் எந்த ஒரு ஆசிரியரும் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அதே வேளையில ஒன்றிய அரசையும் இந்த நேரத்திலே நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த பிரச்சனைகள் தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டுமல்ல, இந்திய அரசு, இந்திய முழுக்க தேசம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை, லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பாதிக்கப்படுற பிரச்சனை. எனவே ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிற குளிர்கால கூட்டத்தொடரில் அது கட்டாய கல்வி சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து, அதாவது கட்டாய கல்வி சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு தகுதி தேர்வு பொருந்தும் என்ற அடிப்படையில், அதற்கு முன்பாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு அது பணி வாய்ப்புக்காகவும் பணி பாதுகாப்புக்கும் மட்டுமல்ல பதவி உயர்வுக்கும் அது தேவையில்லை என்ற அடிப்படையில் ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் அதை கொண்டு வர ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று இரண்டாவதாக இந்த கோரிக்கை, இந்த தீர்மானம் இங்கு செஞ்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் கடந்த கால முறைப்படியே வழங்க வேண்டும். பலர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விரைந்து பழைய முறைப்படியே வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்னும் பல தீர்மானங்கள் செஞ்சி விழுப்புரம் மாவட்ட கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவற்றை எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.